ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டு இன்னைக்கு காலையில ஸ்கூலுக்கு போயிருந்தேங்க. என்னோட பையன் படிக்கிற ஸ்கூல்ல வந்து பிடிஏ வச்சிருந்தாங்க, அதுக்கு அங்கே போயிருந்தேன். போயிட்டு எக்ஸிக்யூட்டிவ் இன்னைக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. பசங்க பாவம் அம்மா அம்மான்னு கத்தி பசியோடு இருந்தாங்க. நான் வெள்ளனா வந்துருவேன் நினைச்சுதான் போனேன், ஆனா வர முடியலங்க. இப்போ வந்த உடனே பசங்களுக்கு டீ போட்டுட்டு அவங்க வந்து நேந்திரக்காய் வந்து சிப்ஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதான் வாங்கிட்டு வந்து அதை சமைச்சிட்டு இருக்கேங்க, ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சிப்ஸ் ரெடி ஆயிட்டு இருக்கு, டீ போட போறேங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன பண்றதுன்னு பார்க்கலாமா? ஒரு ட்ரிப்பு நான் போட்டுட்டேங்க. காயெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்த ட்ரிப்பு நம்ம போடலாம். ஒரு ட்ரிப்பு போட்டாச்சு. காமிப்பா தம்பி, இங்க காமி. நல்லா கிறிஸ்பியா நல்லா மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா? ஒன்று சாப்பிடலாமா? சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அடுத்த ட்ரிப்பு நம்ம போட்டுக்கலாமா? நல்லா மழை பெய்யுதுங்க வெளியில. மழை ஒரு வாரமா மழை பயங்கரமா பெய்யுது. இன்னைக்கு காலையில இருந்து பெஞ்ச மழை இது வரைக்கும் விடவே இல்லைங்க. அது வாட்டுக்கு அடிக்குதுங்க மழை. நான் வந்துட்டு நேந்திரக்காய் சிப்ஸ் வந்து ஈஸி தாங்க, சிம்பிளாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். நீங்களும் வீட்டுல பண்ணிக்கலாங்க. வாழைக்காய் எடுத்துட்டு தொலியை வந்துட்டு உரிச்சு எடுத்திருக்கேன். தொலியை வந்து உரிச்சாவே வந்துடும். அடுத்து வந்துட்டு லேசா கட் பண்ணிக்கலாமா? இப்படி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கிருவோம். இது இப்படி சீவிர தட்டு இருந்துச்சுங்க, அது பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கிட்டு போனாங்க, கொடுக்கல. சரி இப்ப அவசரத்துல இந்த மழையில எப்படி போய் வாங்குறது, அதனாலதாங்க கத்தியிலே கட் பண்ணிட்டு இருக்கேன். கத்தியில கட் பண்ணாலும் ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை, ஒரே மாதிரி ஈவனா இப்படி கட் பண்ணிக்கிறணுங்க. நம்ம லேசா உப்பு தண்ணி இந்த எண்ணெயிலே ஊத்துனா போதுங்க. கொஞ்சமான உப்பு தண்ணி ஊத்துனா போதும். இந்த முறை சட சடன்னு வரும். இது அடங்கின உடனேவும் அப்படியே எடுத்துடலாங்க. இதுவுமே நம்ம எடுத்தாச்சுங்க. ஒரு ட்ரிப்பு போட்டு தீர்த்துட்டோம், சாப்பிட்டுட்டே இருந்தோம். அடுத்த ட்ரிப்பு எடுத்தாச்சு.
பாப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி, இன்றைக்கி ஸ்கூலுக்கு போன விஷயத்தை பற்றியும் பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கவே தோணலைங்க, ஒரே டயர்டாக இருந்துச்சு, ரெஸ்ட்டு தாங்க.
இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்து வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு நானும் டயர்டா இருந்தனால தூங்கிட்டேங்க. வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு காலையில வந்துட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் நேற்று பறிச்சுட்டு வந்த பெலாக்கா நம்ம தோட்டத்து காய் இருந்துச்சு. சரி அதை அவிச்சு நல்லா குழம்பு வச்சு சாப்பிடலாம் காலையில டிஃபனுக்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து மீன் குழம்பு, அப்புறம் வந்துட்டு இந்த சட்னி சம்மந்தின்னு சொல்லுவாங்க, இடிச்சிட்டு அந்த மாதிரி மிளகாயெல்லாம் வச்சு அது கூட எல்லாம் வச்சு இதை தொட்டு சாப்பிடுவாங்க. கப்பக்கிழங்கு இந்த பெலாக்கா வச்சு இதெல்லாம் இங்கே ஃபேவரட்டாக இருக்கும். எங்களுக்குமே அது ரொம்ப பிடிக்குங்க. அதனால சரி அதை அவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே பாருங்க பெலாக்கா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பாத்தீங்களா பாப்பா, இது வந்து பெலாக்கா வந்து ஃபுல்லா வச்சாச்சு. அதை ஆவி அடிக்கும் போது அப்படியே கீழே அவிஞ்சு போயிடும், கம்மி ஆயிரும் பாப்பா.
ம். ஆ.
அப்ப இதுக்கு என்னென்ன அரைக்கணும்னு பார்க்கலாமா?
ம்.
இங்க காமிச்சிரியா? தேங்காய் துருவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இது வந்து பெப்பர், குருமிளகு. பச்சை மிளகா காண மிளகாலாம் இருந்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பெப்பர் அப்புறம் இந்த மிளகாத்தூள் எல்லாம் இந்த சேர்க்கறதுனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. இதை வந்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூடயே நம்ம இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பையும் போட்டு அரைச்சிட்டு வர போறோம். அரைச்சிட்டு வந்து அந்த தண்ணியை ஊற்றி நல்லா மூடி வச்சு வேக வைக்க போறோம். சரிங்களா? வாங்க இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் இதுல சேர்த்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணி இதுல சேர்த்துக்கலாம் பாப்பா.
ஆ.
இப்போ வந்துட்டு நம்ம இதை வந்து மூடி வச்சு நல்லா ஆவி வரட்டும், வேகட்டும். வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கூல் லீவு பசங்களுக்கு, அதனால இன்னைக்கு லேட்டா தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு சமையல் பண்ணலாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நேத்தே தெரிஞ்சிருச்சு எங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் இல்லை அப்படிங்கிறது. மழைனால சரியான மழைங்க. அங்க மரம் விழுந்துருச்சு, இங்க மரம் விழுந்துருச்சு, அங்க தண்ணி இங்க தண்ணி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. கேட்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது, மழைக்கே கோவம் வந்து பெய்யுற மாதிரி பெய்யுதுங்க. நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த ஆத்துல வாய்க்கால தண்ணி வருது, அதெல்லாம் அப்படியே எப்படி வருதுன்னு தெரியுமா? நான் தோட்டத்துக்கு போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு பயமா இருக்கும் நம்மளுக்கு, அந்த மாதிரி தண்ணி வருதுங்க. வெள்ளம் வர்ற மாதிரி அப்படியே அடிச்சுட்டு வருதுங்க. பயங்கரமா இருந்துச்சு. சரி வீடியோ எடுக்க முடியல, நான் போன் எடுத்துட்டு போல, அதனாலதாங்க நான் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு மதியத்துக்கான வேலையெல்லாம் செஞ்சுட்டு, பாப்பா மதியத்துக்கு வந்துட்டு நேத்து நம்ம நேந்திரக்காய் வறுத்தோம் பாத்தியா, அந்த காயோட தொலி வச்சுட்டு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஆ.
வேஸ்ட்டை தூக்கி போட வேணாம்ல.
ஆ. ஆ.
இங்க மழை காலம் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, அடிக்கடி போய் காய்கறி வாங்குறது, கடைக்கு ஓடுறது அதெல்லாம் முடியாத விஷயம். அதனால வந்து இருக்கிறத வச்சு நம்ம சமாளிச்சுக்கிறணும்ல, அதனாலதாங்க.
இன்னைக்கு வந்து என் பையனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நாள். இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. பாப்பா உனக்கு சந்தோஷமா இருக்கா?
ആ, ഞാൻ സ്കൂളിൽ പോയിട്ട് ഓൾറെഡി 3 ദിവസം കഴിഞ്ഞു.
பாப்பாவுக்கு காய்ச்சங்க, அதனால ஸ்கூலுக்கு போகாம 3 நாள் ஆச்சு லீவ் போட்டு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கு போகணும்னு நினைச்சா அதுக்குள்ளேயும் இன்னைக்கு ஸ்கூல்ல லீவ் விட்டுட்டாங்க.
ലീവ്.
என் பையனுக்கு வந்துட்டு இன்னைக்கு லீவு. ஐயோ, ஐ ஆம் ஹாப்பி, சந்தோஷமா. இன்னைக்கு என்னென்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு பெலாக்கா வறுத்து கொடுக்கணும், சிப்ஸ், அப்புறம் நேந்திரக்காய் சிப்ஸ், இதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா?
ഇന്ന് അമ്മേനെ ക്ലീനിങ്ങിനൊക്കെ സഹായിക്കുന്നവര്.
கிளீன் பண்றதுக்கு அதெல்லாம் செய்வாங்க, வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க ரெண்டு பேரும். அதெல்லாம் எந்த கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் பக்கத்துல என்னைய விட வளர்ந்துட்ட. குளிர் எனக்கு தான் குளிர், இதுகளுக்கெல்லாம் குளிரே தெரியல போல.
ഇവന് തണുപ്പൊന്നും ഇല്ല.
இல்ல உனக்கு தணுப்பு இல்லையாடா?
ഇവനിപ്പോ തണുപ്പൊന്നും ഇല്ല.
சரி, நீ கொஞ்சம் போயிட்டு வா. நீ பாத்திரம் கழுவணும். நம்ம சொன்னது என்னது? வாழைக்காய் அந்த தொலி, அதை வந்து கட் பண்ணுவோமா?
തൊലി ചിപ്സ്, തോരൻ. ആ ആ,
தோரன் வைக்கலாம். பயறு போட்டு வைக்கணுமா? சும்மா பிளைனா வச்சா போதுமா?
പ്ലെയിൻ മതി, എനിക്കതാ ഇഷ്ടം.
பிளைனா போதும். சரி, மோர் குழம்பு, அதுதான் இன்னைக்கு சாதம். போதுமா?
ആ മതി.
அப்பளம் வேணா பொரிச்சுக்கலாம். குளிருக்கு அதுக்கும் நம்ம வேற எதுவும் செய்ய தோடல, வேற எந்த வேலையும் இல்லைங்க தோட்டத்துல எல்லாம் போய். ஆனா மாட்டையும் கோழியவும் நம்ம பார்க்காம இருக்க முடியாது. மாட்டுக்கு போய் புல்லு அறுத்துட்டு வந்தது, நேத்தே அறுத்துட்டு வந்தது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அறுத்து வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம போய் கொஞ்சம் புல்லு அறுத்து போட வேண்டி வரும். மழைனால நம்ம எப்பயுமே ரெண்டு கட்டு ஸ்டாக்கு வச்சுக்கிறணும். சரிங்க, நம்ம காலையில வேலையெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு அப்புறம் உங்களை பார்க்குறேன். நம்ம வந்துட்டு இதையும் கையோட கட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சிரும். அதனால இந்த தொலி பார்த்தீங்களா, இது வந்து நேந்திரக்காய் தொலிங்க. இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணியில தான் போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை கட் பண்ணிட்டு கழுவிக்கலாம். அந்த மாதிரி பொடிசா வந்து கட் பண்ணிக்கலாம். வேண்டாம், பொடிச்சு வச்சாங்க.
ഞാൻ വെച്ചതിയോ?
ഇത് അവിടെ വേസ്റ്റ് ഉണ്ട്, അതിനോട് ഒന്നിച്ച് വെച്ചത്. வாழைக்காய் வந்து தொலி வந்து நம்ம பொடிசா கட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. இது வந்து தண்ணியில நல்லா அலசி வெங்காயம், பச்சை மிளகா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேங்காய் இதெல்லாமே எடுத்துட்டு காமிக்கிறேன். சரிங்களா? கரண்ட் போயிடுச்சு. பெலாக்காய் வந்து பார்த்தீங்களா அப்படியே நல்லா அவிஞ்சு கீழே போயிடுச்சு. இது வெந்துருச்சுங்க. இது நல்லா குழைவா குழைச்சி எடுத்துக்கலாமா? பாப்பாவுக்கு தான் இருமல், பாப்பா வந்து தான் வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கா. கொஞ்சம் போல கடுகு போட்டுக்கலாம். இது வந்து இதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம சம்மந்தி ഉണ്ടാக்குறாங்க, அந்த மிளகா இடிச்ச சம்மந்தி, அதுக்கு தான் கொஞ்சம் போல கடுகு போட்டாச்சா.
പൊട്ടുന്നു പൊട്ടുന്നു പെട്ടെന്ന്.
பயப்படாத.
ആ,
அதுல கொஞ்சம் போல மிளகாத்தூள், நம்மளுக்கு உரப்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
അടുത്ത ഉപ്പ്,
அதுக்கு ஆமா கொஞ்சம் போல கல் உப்பு போட்டுக்கலாம்.
വിനാഗിരി,
பின்னாக்கிரி ஊற்றணும். அதுக்கு இந்த மிளகாத்தூளெல்லாம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் போல புளிப்பு வேணும்ல, அதனால வினிகர் சேர்த்துக்கலாம்.
വിനാഗിരി.
கரண்ட் வேற இல்லையா, அவருக்கு கடைக்கு வேற போகல, கடைக்கு ரெடி ஆயிட்டு இருக்காரா, சீக்கிரம் சீக்கிரங்கிறாரு. லேட்டா எந்திரிச்சா பிரச்சனை.
നല്ല മഴയും തണുപ്പും അല്ലേ, അതാ ഉറങ്ങിപ്പോന്നെ.
ஆமா, நல்ல மழை, நல்லா குளிரா இருக்கு, அதனாலதான். தேங்காய் எண்ணெயெல்லாம் பாருங்க எப்படி தெரிஞ்சிருக்குன்னு. இதை கொஞ்சம் உருகிறதுக்கு வச்சிருக்கேன்.
കാണത്തില്ല.
இதை கொஞ்சம் போல மறுபடியும் மேலாக தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டோம் அப்படின்னா நம்மளோட சம்மந்தி ரெடி. போதும்.
മണം ഇപ്പോഴേ ഉണ്ടല്ലോ. മൂക്കടഞ്ഞിരുന്ന മൂക്കിനകത്ത് ഒരു മണം കയറുക.
அதையா பாப்பா சொல்றா, அம்மா உங்க சம்மந்தியோட வாசம் மூக்க தொலைக்குது, மூக்கு அடைஞ்சிருக்கு, இருந்தாலும் வாசம் பயங்கரமா இருக்குன்னு. சரி பாப்பா, இனி சாப்பிடலாமா? இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இனி பாதி நாள் இப்படிதான் போகும் போல. என்ன சாயா, கரண்ட் இல்லாம காற்று மழை, அதனாலதான்.
കാറ്റും മഴയല്ലേ, അതുകൊണ്ടാണ്.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கா? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாம் நானும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், சாப்பிட போகிறேன். கரண்ட் இல்லை, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது வந்து நேற்று வச்ச மோர் குழம்பு மண் சட்டிங்க. அப்படி இதை வந்து இது அப்படி தொட்டு சாப்பிட்டா இனியும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, சாப்பிட்டுட்டு உங்களை பார்க்கட்டா? தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பனி மூட்டமா. ஏய் மழையில நனையாத பக்கி, ஏ பக்கி சீக்கிரம் வா, கொடை எடுத்துட்டு போ. பாத்தீங்களா, பயங்கரமா மஞ்சு மூட்டமா இருக்கு. அந்த காட்டுக்குள்ள எல்லாம் பாருங்க, ஃபுல்லா மஞ்சு மூட்டம் தாங்க. மிஸ்ட், மஞ்சு மூட்டம், மிஸ்ட். ஒப்பா, எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த பனிக்குள்ளதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இது பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்க, இனி இப்ப அடுத்து பார்க்கலாமா? அடுத்து ஒவ்வொரு வேலையா செய்யறேன். மாட்டுக்கு வந்து புல் அள்ளி போட்டாச்சுங்க. மழை கொஞ்சம் வெறிச்சப்ப வந்து இதுகளை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. பாவங்க, ஒரே கத்து கத்துன்னு கத்துதுங்க. மழைக்கும் அதுக்கும் குளிர் வேற இருக்கும் போல. அம்மணி அம்மணி, அடி அழகி, கட்டப்பா. இனி ஆத்துல தண்ணி பயங்கரமா வருதுங்க. கொடை எடுத்துட்டு தான் வந்தேன். நான் பேசுறது உங்களுக்கு கேக்குமான்னு கூட எனக்கு தெரியல. இங்க பாருங்க எப்படி தண்ணின்னு டப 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 டபன்னு அடிக்குதுங்க. தண்ணினாலும் வந்து பயமா தாங்க இருக்கு. பாத்தீங்களா? கடவுளே, இதோட மழை கொஞ்சம் குறைஞ்சா போதும், மழை இல்லை அப்படின்னு வருத்தம். மழை பேஞ்சா ஓவரா பெய்யுதேன்னு கவலை. மழைக்கு எதுவும் கோவமான்னு கூட தெரியல, அந்த அளவு தண்ணி மழை. இது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மழை வெறிச்சனால. இதை விட டபுள் மடங்கா தண்ணி வந்துச்சுங்க. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது என்ன குகை மாதிரி இருக்கு நீங்க கட்டினதா அப்படின்னு. இல்லைங்க, இது வந்து இப்படி தண்ணி வர்றதுக்கு நடுவுல வந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்த இது இருக்கு பாத்தீங்களா, அது ரோடு. அப்ப இந்த ரோட்டுக்கு இந்த வாய்க்கா வந்து பாலம் கட்டியிருக்காங்க. கட்டி இந்த மாதிரி தண்ணி உள்ள அந்த வாய்க்காவை கடத்தி விட்டுருக்காங்க. அதான், வேற ஒண்ணும் இல்லை. ஃபுல்லாவே களையா ஆயிடுச்சுங்க. மழை குறையாம இந்த களையெல்லாம் எடுக்கவே முடியாதுங்க. வாழைத்தோட்டம் ஃபுல்லா களை. எப்படிங்க எடுக்கிறது? நம்ம களை எடுக்க வந்தா ஃபுல்லாவே சகதியா இருக்குமா? அப்போ வந்து நம்மளால களை எடுக்கவே முடியாது. அதனால மழை கொஞ்சம் வெறிச்சதுக்கு அப்புறம் தான் வாழைத்தோப்புக்குள்ள களையெல்லாம் எடுக்க முடியும். நம்மளோட மஞ்சக்கிழங்கு தோட்டம், இஞ்சி எல்லாமே வந்துட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த புல்லெல்லாம் அறுத்துட்டு வந்திருக்கேன். கீழே போடாம சாப்பிடுங்கடா சாமிகளா.
കാണിച്ചേ.
அதுக்கும் சுட சுட டீ ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, அதனால தாங்க. பெலாக்கா வந்துட்டு இந்த மாதிரி அந்த உள்ளே இருக்கிற சீடு கொட்டையை வந்து நீக்கிட்டு நீட்ட நீட்டமாக இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இதை வறுக்கும் போது உங்களை காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து இந்த பெலாக்காவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். காய்ச்சல் வந்ததுலேருந்து என் பாப்பா அப்படியே முகமெல்லாம் டல்லாகி போயிட்டா. தங்கம் சரியாயிரும். என்ன சவுண்டு? டேய் தம்பி, டேய் வா. பெலாக்கா சிப்ஸ் வந்துட்டு ரெடி ஆயிட்டிருக்கு. நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாமா? என் பையன் தட்டோட நிற்கிறான். ரொம்ப பிடிச்சிருக்கா?
I like chips.
I like சிப்ஸா? பசங்க வீட்டில் இருக்கும் போது ஏதாச்சும் நம்ம செஞ்சு கொடுத்தாதான் அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்குறாங்க இல்லையா?
ചക്കപ്പഴം വെച്ചത് വറക്കത്തില്ലേ?
அது ஒரு வயசுக்கு அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு.
അത് ഇട്ടിട്ടെടുക്ക്.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
ഓക്കെ, പോവാണേ.
பயங்கரமாக பொறு பொறு, இதை எடுத்துகிட்டு போ. டிப்பெல்லாம் பயங்கரமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம ஏஜ தம்பி.
இல்லை എടുക്കോ.
ஆ, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
என்னங்க, இன்னைக்கு நம்மளோட vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் என்னோட உறவுகள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.